தமிழக வாக்காளர் பட்டியல் Bihar ஐ சேர்ந்த 6.5 லட்சம் பேருக்கு வாக்குரிமை அளிக்கப்பட இருப்பது பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. கட்டிட தொழில், ஹோட்டல் வேலை என வந்தவர்கள் நாளை தமிழகத்தை ஆளப்போகும் தலைவரை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்களா?
Tamil Nadu டில் டீ கடை, ஹோட்டல், கட்டிட வேலை, தொழிற்சாலை என விவசாயம் வரையிலும் வடமாநிலத்தை சேர்ந்தவர்களே நிரம்பி வழிகின்றனர். பிழைப்புக்காக வந்தவர்கள்தான் என்றாலும் ஹிந்தி திணிப்பும் பான்பராக் வியாபாரமும் தான் பெருக்கிவிடுமோ என்று நினைத்துக் கொண்டிருந்த மக்களுக்கு மற்றொரு பேரதிர்ச்சியாய் வந்துள்ளது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம். அதாவது வருங்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போவது யார், எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிப்பதில் தமிழர்களை தவிர வடமாநிலத்தவர்களுக்கும் உரிமை கிடைத்திருப்பதுதான் அதிர்ச்சி தகவல். பொதுவாகவே தமிழகத்தில் நடக்கும் தேர்தல்களில் ஏறக்குறைய 40% பேர் ஓட்டு போடுவதற்கே வருவதில்லை என்பது தனி கதை. இப்படி இருக்க இதனை நிரப்புவது வட மாநிலத்தவர்கள் தானோ என கேள்வி எழுந்துள்ளது. வரும் நவம்பரில் Bihar மாநில சட்டமன்ற தேர்தல் நடக்கவுள்ளது. இதற்காக அம்மாநில தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை மேற்கொண்டது. கடந்த 26ஆம் தேதியன்று பணி நிறைவடைந்த நிலையில் 7,89,69,844 வாக்காளர்கள் இருந்ததாகவும், அதில் 7,24,00,000 பேர் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருந்தவர்களில் 22 லட்சம் பேர் உயிரிழந்த விவரமும் தெரிய வந்துள்ளது. 36 லட்சம் பேர் Bihar இல் இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே வெளியேறி வெவ்வேறு மாநிலங்களில் வசித்து வருவதும் கண்டறியப்பட்டது. இதன் அடிப்படையில் உயிரிழந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் என மொத்தம் 65 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலில் இருந்து Bihar மாநில தேர்தல் ஆணையம் நீக்கம் செய்தது. அவ்வாறு Bihar இல் இருந்து வெளியேறியவர்களின் புகலிடம் என்னவோ Tamil Nadu, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களாகவே உள்ளது. Tamil Nadu டில் மட்டும் தேர்தல் ஆணையத்தின் கணக்கீட்டின்படி சுமார் 6,50,000 பேர் வாக்களிக்கும் உரிமையை பெற்றதாக கூறப்படுகிறது. காரணம், ஒரு வாக்காளர் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இருந்து நிரந்தரமாக முகவரியை மாற்றிவிட்டு வேறொரு மாநிலத்தில் குடிபெயர்கிறாரோ அவர் அந்தந்த மாநிலங்களில் வாக்களித்துக் கொள்ளலாம் என தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருந்தார். இதன் மூலம் Bihar இல் இருந்து தமிழகத்தில் குடியேறி இங்கேயே நிரந்தர முகவரிக்கான ஆவணங்களை பெற்றுக் கொண்டவர்கள் விரைவில் தமிழக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறப் போவதாக தெரிகிறது. Bihar இல் இருந்து வந்தவர்களில் சென்னையில் மட்டும் 3.5 லட்சம் பேர் இருப்பதாகவும், கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகம் பேர் வசித்து வருகின்றனர். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் விரைவில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி ஆரம்பமாக உள்ளது. இந்த பணி நிறைவடையும் போதுதான் தமிழகத்தில் வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேருக்கு வாக்குரிமை உள்ளது என்ற விவரம் தெரியவரும்.
ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி தமிழகத்தில் வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் 34,87,974 பேர் வேலை செய்து வருவது தெரிய வந்தது. இந்த எண்ணிக்கையானது தற்போது இருமடங்காக உயர்ந்திருக்கும் என்ற நிலையில் வாக்காளர் திருத்த பட்டியல் வெளியானால் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் இருக்கலாம் என அனுமானிக்கப்படுகிறது. 7 கோடி பேர் கொண்ட தமிழகத்தில் வாக்குரிமை பெற்றும் ஓட்டு போடாமல் தனது கடமையாற்றாமல் வீட்டிலேயே முடங்கி போகிறவர்களுக்கு மத்தியில் தங்கள் தலைவனை வெற்றி பெற வைக்க போராடுபவர்களுக்கும் தங்கள் சொந்த ஊர் மக்கள் நம்மைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள் என கனவு கோட்டையில் வாழப்போகும் வேட்பாளர்களுக்கும் Bihar மக்கள்தான் நாளைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்ற விவரம் சற்றே கண்ணை கட்ட வைத்துள்ளது. போகிற போக்கில் பார்த்தால் கோபி சுதாகரின் நார்த் இந்தியன் பரிதாபங்கள் தான் திரையில் பார்த்தது தரையில் பார்க்கலாம் போல.